தாமரை, நான் வந்து உன்னை பொண்ணு பார்க்க வந்தோம்ல, எங்கள் வீட்டிலேருந்து நாங்கள் வந்தோம்.
என்னங்க? ஆமா.
அப்போ உங்கள் அப்பா வீட்டில் இல்லை, புரோக்கர் தான் என்னை கூட்டின்னு வந்தாருல்ல.
ம். ஆமா.
அப்போ வந்து நாங்கள் பொண்ணு பார்த்துட்டு வீட்டுக்கு போயிட்டோம். அப்போ அந்த புரோக்கர் சொன்னார், அவங்க அப்பா இல்லையா, அவங்க அப்பா வந்ததுக்கப்புறம் பேசிட்டு அதுக்கப்புறம் சொல்கிறேன்னு சொல்கிறாங்க அப்படின்னு சொன்னாங்க.
ம். ம். ம்.
எங்கள் அம்மாவுமே வந்து உங்ககிட்டலாம் பேசினாங்க.
ம்.
அப்ப நீ சொன்னேன், எங்கள் அப்பா வந்ததுக்கப்புறம் அவர்கிட்ட பேசி சொல்கிறோம் அப்படின்னு.
ம். ம்.
அஹ் என்ன சொன்ன நீ உங்கள் அப்பா வந்ததுக்கப்புறம்? அதை சொல்லு.
<laughs> நான் என்ன சொன்னேன்? நானும் புடிக்கல சொன்னேன்.
ஆ, பாருங்க, பிடிக்கலன்னு சொல்லிட்டாங்க எங்க ஒய்ஃப் என்ன.
<laughs> ம்.
அப்புறம் சரின்ட்டு எங்களுக்கு அந்த விஷயம் எங்களுக்கு கன்வே ஆகல. அவங்க அப்பா வந்து என்ன சொல்லியிருக்காரு தாமரை கிட்ட, நான் போய் முதல் ஜாதகம் பார்ப்போம், மோஸ்ட்லி ஜாதகம் செட் ஆகாது, சரி ஜாதகம் செட் ஆனால் அதுக்கப்புறம் பேசுவோம்னாரு.
ம்.
அங்கே போய் ஜாதகம் பார்த்தோம், ஜாதகம் பத்துக்கு பத்து பொருத்தம் வந்துட்டாங்க. பதினோரு பொருத்தம், ஆனால் நாங்கள் பத்து தான் சொல்லுவோம் அப்படின்ட்டாங்க.
<laughs>
அப் ஆ
இல்ல ஒன்பது பொருத்தம். அ பத்து பொருத்தம் இருக்கு. ஆனா நான் உங்க ஒம்ப ஒன்பது தான் சொல்லுவேன்னு சொன்னாங்க.
பத்து பொருத்தம்னு சொன்னாரு. நீ ஏன் வந்த? நான் தானே போனேன் ஜாதகம் பார்க்கறதுக்கு.
அப்படியா?
என் கூட உங்க அப்பாவும் தான் வந்தாரு.
என்னடா இது?
நானு, எங்க அப்பா அம்மா, உங்க அப்பா, டானு டானு வந்தாரு.
ஒண்ணும் தெரியலையே அப்படியே. சரி. ஆ.
ஓகே, இப்போ நாங்கள் நான் ஜாதகம் பார்த்துட்டு வெளியில போய் சரி வாங்க ஒரு டீ குடிக்குன்னு சொல்லிட்டு டீ குடிக்க போனாங்க.
ம்.
பாருங்க எப்படிலாம் வந்து டெஸ்ட் பண்றாங்கன்னு.
ம்.
போய் நாங்கள் டீ குடிக்கிறப்போ வந்து நான் வந்து மாமனார் கிட்ட சொல்றேன், அவர் காசு எடுத்தாரு.
<laughs>
இல்லை இல்லை வைங்க நான் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் கொடுத்தேன். அப்ப நினைச்சிட்டாரு, மாப்பிள்ளை நல்ல மாப்பிள்ளை போல, டீ கூட அவர் தான் காசு கொடுக்குறேன்றாரு அப்படின்ட்டு.
<laughs>
அப்புறம் ஜாதகம் பார்த்ததுக்கு நாங்கள் தான் காசு கொடுத்த மாதிரி எனக்கு ஞாபகம், எனக்கு கரெக்டாக தெரியல.
ஆ.
அப்புறம் கொடுத்துட்டு அப்புறம் நான் உட்காந்து டீ குடிச்சுன்னு இருக்கேன். எங்கள் மாமனார் வந்து ஒய்ஃப் கிட்ட கால் பண்ணி சொல்லிங்கிறாரு, பாப்பிள மாப்பிள்ளை பார்க்கறதுக்கு நல்லா தான் இருக்கிறாரு, நல்ல புள்ள மாதிரி தான் தெரிகிறாரு, நீ தான் வேணாம் வேணான்ற, என்ன சொல்றது இப்போ நான் வேணுன்றதா வேணான்றதா பார்த்து சொல்லு அப்படின்னு அவர்கிட்ட சொல்லிங்கிறாரு.
<laughs>
நான் இந்த பக்கம் உட்காந்து டீ குடிச்சுன்னு அவர் தான் பார்த்துங்கிறேன். அவரும் என்ன பார்த்துக்கினே அவரு அங்கேயே பேசுற மாதிரியே சொல்லிங்கிறாரு. ஆனா
நான் நீங்க புடிக்கலன்னு நான் வேணா சொல்ல. அப்ப நான் மேரேஜ் பண்ற ஐடியால இல்ல.
ஐடியாவில் இல்லை.
டுவெண்ட்டி ஒன் ஏஜ் தான் எனக்கு.
ஆமாம், அப்போ வந்து இருபத்தி ஒரு வயசு தான், சின்ன குழந்தையா இருந்தாங்கல்ல.
ஆமா.
அதனால வந்து இது என்ன சொல்றது, கட்டாய திருமணம் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு அவங்க வந்து ஆமாம் கட்டாய திருமணம் பண்ணிட்டாங்க.
<laughs> கட்டாய திருமணம் தான் பண்ணி வச்சுட்டாங்க.
இது என்ன சொல்ல வரேன்னா, இப்போ வந்து எங்கள் ஒய்ஃப் வேணான்னு சொல்லிட்டாங்க.
ம்.
ஜாதகம் மேட்ச் ஆனதுக்கப்புறம் எங்கள் மாமனார் தான் வந்து என்னை சூஸ் பண்ணார், இந்த புள்ள வந்து நம்ம பொண்ணு கரெக்டாக இருக்கும் அப்படின்னு. அது எதுக்கு சொல்ல வரேன்னா, படிப்போட வாழ்க்கை கல்வின்னு ஒன்று இருக்குல்ல, அந்த அனுபவம் இருக்குல்ல, வாழ்க்கையோட அனுபவம் வேற, நம்ம புக்கில் படிக்கிறது வேற.
<laughs>
நிறைய பேர் நல்லா படிச்சிருப்பாங்க, ஆனால் வாழ்க்கையில் அனுபவமே இருக்காது அவங்களுக்கு. படிப்பு வேற, வெளியில் நடக்கிற அனுபவம் வேற.
ம்.
அவரோட அனுபவத்தில் தான் அவர் என்ன சூஸ் பண்ணாரு. இன்ன வரைக்கும் வந்து அவரோட இது இருக்குல்ல, அந்த அனுபவம், அதுதான் வந்து சூப்பர்னு எங்கள் ஒய்ஃப் ஃபீல் பண்றாங்க.
யாரு? நான் சொல்லலையே அப்படி.
இல்ல பின்னாடி ஃபீல் பண்ணுவாங்க, இல்ல மக்களுமே ஃபீல் பண்ணுவாங்க, இது மாதிரி பாரு மாமனார் தான் அப்ப சூஸ் பண்ணிக்கிறாரு, பொண்ணு சூஸ் பண்ணல போலன்னு.
<laughs>
நிறைய பேர் வீட்டுல சொல்லுவாங்க, எங்க அப்பா அம்மா வந்து என் தலை கட்டி வச்சிட்டாங்கன்னு. எங்க ஒய்ஃபே சொல்லுவாங்க ஒரு டைம், எங்க அப்பா அம்மா பிடிச்சி என்ன உன் த- என் தலை உன்னை கட்டி வச்சிட்டாங்கன்னு.
அதுதான். அதுதான்.
நிறைய பேர் வந்து சொல்லு, எனக்கு வந்து வாட்ச் இருக்கு பாருலாம் சொல்லுவாங்க.
ம். <laughs>
ஆஹ் இதுல யாருக்கு யாரும் வாட்ச் இல்லை, கடவுள் வந்து இவங்களுக்கு இவங்க அது சொல்லுவாங்கல்ல, இந்த ஜாடிக்கு ஏத்த முடியும்னு சொல்லுவாங்க, இந்த பீஸுக்கு இந்த பீஸ் தான் செட் ஆகும், வேற எங்கன்னா போனா நம்ம அவங்க கூட செட் ஆக மாட்டோம், ரெண்டு நாளே சண்டை போட்டு வந்தோன்னு கடவுளுக்கு தெரியும்.
ம்.
அதனால தான் இது மாதிரி ஜோடியா பார்த்து சேர்த்து வச்சிருக்காரு. இந்த நேரத்துல கடவுளுக்கு நன்றி, மாமனாருக்கு நன்றி, அவர் தான் என்ன சூஸ் பண்ணது.
<laughs>
ஓகேங்களா? ஓகே மக்களே, இதே மாதிரி வந்து உங்க வீட்லயுமே வந்து பொண்ணு பார்க்க வந்தப்ப உங்க அப்பா அம்மா வந்து சூஸ் பண்ணியிருப்பாங்க, இந்த மாப்பிள்ளை நல்லா இருக்காரு, இந்த பொண்ணு நல்லா இருக்கு, கல்யாணம் பண்ணிக்குவான்ட்டு.
ம்.
நீங்க அதுக்கப்புறம் கல்யாணம் பண்ணதுக்கப்புறம் ஃபீல் பண்ணியிருப்பீங்க, பரவாயில்ல நம்ம அப்பா அம்மா நல்ல பேர் தான் நம்மளுக்கு வந்து இது சூஸ் பண்ணி கொடுத்துருக்காங்கன்னு. எத்தனை பேருக்கு இது மாதிரி அமைஞ்சிருக்கோ நீங்களும் வந்து கமெண்ட்ல சொல்லுங்க.
ம்.
யார் வந்து உங்க வீட்டுல சூஸ் பண்ணாங்க மாப்பிள்ளைய பொண்ணுன்றதையும் கமெண்ட்ல சொல்லுங்க. ஓகேங்களா? ஓகே மக்களே.
ஓகே.